கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை எங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குதூகலமான நாள், நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய நூறாவது நாள். வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், வணங்குகிறேன். இதுகாரும் கலைஞரை நான் கண்ட அளவிலே கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உள்வாங்கி உணர்ச்சி பெருக்காலே ஆற்றிய இந்த ஐநூறு மணித்துளிகள், சுமார் எட்டு மணி நேர உரையை இதுகாரும் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி மகிழ்கிறேன். கலைஞர் என்று சொல்கின்ற பொழுது ஐநூறு நிமிடங்கள் அல்ல, ஐநூறு நாட்களும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஏராளமான செய்தி சுரங்கம் இருக்க இருக்கிற அளவுக்கு அவர் வரலாற்று நாயகர். அவர் ஒரு சகாப்தம், அவர் ஒரு சரித்திரம், அவர் காலங்களை கடந்த ஒரு அற்புதமான ஒரு அதிசய மனிதர். அன்றைக்கு அவருடைய நடுகல் பார்க்க சென்றேன். அந்த நடுகலை பற்றித்தான் எத்தனை முறை அவர் இருபது வயதிலிருந்தே சொல்லி கொண்டிருப்பார். புறநானூற்று போர் வீரன் தன்னுடைய வீர தாயின் அந்த வழியெழுப்புதலிலே வந்து போர்க்களத்தில் நின்று வீர மரணம் அடைகின்ற அந்த சூழ்நிலையில் ஒரு புறநானூற்று தாய் எந்த அளவுக்கு பெருமிதப்படுவாள் என்றெல்லாம் திரும்ப திரும்ப எத்தனையோ மேடைகளில் சொன்னவர். என்னுடைய நடுகல்லில் இவ்வாறு எழுதுங்கள், கழகத்தினுடைய மூர்க்கமிகு தொண்டன் இங்கே வீழ்ந்து கிடக்கிறான் என்று எழுதுங்கள் என்றெல்லாம் அவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு பெருமை மிகுந்த ஒரு தலைவர், பெருந்தலைவர். அந்த அருமையான தலைவரை பற்றி எடுத்துச் சொல்வதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு மன நிறைவு. எனக்காக இவளை சொன்னேன். வருங்காலத்திலே இளந்தளிர்கள் யார் அந்த கலைஞர் என்று ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது நம்முடைய பங்களிப்பாக ஒரு தொண்டனின் பார்வையில் எப்படி இருந்தார் கலைஞர் என்பதை தெரிந்து கொள்வதற்காக சொன்னேன். மனதறிவோடு, ஏனென்றால் ஏராளமான பேர் பாராட்டுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழாலய குறிப்பு உறுப்பினராக இருக்கிற நம்முடைய மூப்பிப்பா அன்புசெழியன் ஐயா அவர்களுடைய குழுவிலே இருக்கிற அத்தனை பேரறிஞர்களும் பெரிய அதிகாரி பெருமக்களெல்லாம் அதை கேட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி, நம்முடைய நகராட்சி உறுப்பினர்கள், மேயர்கள் என்றெல்லாம் பல்வேறு பெரியவர்கள் இதை கேட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மனதறிவு. அந்த அடிப்படையிலே நேற்றைக்கு கூட நம்முடைய மதுரவாயல் நகர்மன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியம் மிக அருமையாக பாராட்டிய பாலகிருஷ்ணன் அருமையாக பாராட்டினார். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சிகளை கண்டு அவர் பின்னூட்டம் அற்புதமாக இருக்கிறது என்று அளிப்பார். அதுபோல் ஏற்கனவே சொன்ன போல தயாளன், பாளையங்கோட்டையிலே ஜெயின் ஹுசேன் போன்ற நகர கழக முன்னணியினர் அனைவரும், சுத்தமல்லி லட்சுமணன், பிரிட்டோ அலெக்சாண்டர் போன்ற எல்லா கழக கண்மணிகள் எல்லாருமே இதை கேட்டு பரவசப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நான் பெயர் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நம்முடைய காரைக்குடி பெரியவர் ராமசுப்ப ஐயா அவர்களுடைய வெளி தோன்றல், எஸ்பிஎம் ஐயா அவர்கள் பாராட்டு எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக இருந்தது. அதெல்லாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். கலைஞருடைய வாழ்க்கை அருமையான சகாப்தம். ஆகவே தான் தமிழை இன்றைக்கும் ஆர்வத்தோடு இன்றைய மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் வகைவர் எங்கோ மறைந்தால் இங்குள்ள தமிழர் ஒன்றாத கண்டே, எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, திங்களோடு உடுக்களோடு செழும்பருதி தன்னோடு மண்ணோடு விண்ணோடு பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சேர் சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நெசமான சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது போல நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுதிடு, பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர் வாழ்வை உயர்த்துக, வாழ்க இளைஞரே வாழ்க நின் கூட்டம் என்று பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதை வரிகளை இன்றைக்கு கழக கண்மணிகள் தன்னுடைய சிந்தையிலும் செவியிலும் ஏற்று அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த அருமையான சொற்றொடரை இதுவரை பொறுமையாக கேட்டு அன்புள்ள அனைவருக்கும், பெரியவர்களுக்கு என்னுடைய தலைவணக்கத்தையும், ஆண்டோர் அறிஞர் அவர்களுக்கு எங்களுடைய வா அன்பையும் தலை வணக்கத்தையும், இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், வயதில் இளைய தம்பிதார் தம்பிமா தம்பி தங்கைமாருக்கு என்னுடைய ஆசைகளையும் தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
எல்லோரும் வாழ வேண்டும், உயிர்கள் இன்புற்றிருக்க வேண்டும்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.